Welcome to Nisal Promoters. இதான் எங்கள் சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் மதுரை மாவட்டம் திருமங்கலம் பக்கத்தில் இருக்கிற இடம். இது வந்து திருமங்கலம் மதுரை பெங்களூர் பார்த்து போகிற ஹைவே ரோடு. இதில் ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியை பற்றி பார்க்க போகிறோம். மொத்தம் 31 சென்ட் இந்த இடம்தான். இது வந்து கன்னியாகுமரி பார்த்து போகிற road, Tirunelveli Kanyakumari highway property. மொத்தம் 31 சென்ட். இந்த சிவப்பு கலர் கல் ஊனி இருக்கு இல்லையா, அந்த இடம் ஃபுல்லாக ரோடு ஃப்ரண்டேஜ் 61 அடி கிடைக்கும். இந்த கல் இருக்கிறதுலையே ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இதிலிருந்து இந்த பிளாட் நம்பர் 60ன்னு காமிச்சிருக்கேன் இல்லையா, இதிலிருந்து இந்த கல் முடிகிறது வரைக்கும் 61 அடி ரோடு ஃப்ரண்டேஜ். அதுக்கு பக்கத்தில் ஒரு 30 அடி ரோடு வந்து உள்ளக்க போகுது. கார்னர் பிளாட்டு மொத்தம் 31 சென்ட். 61க்கு 184 பிளாட்டோட சைஸு. கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி மொத்தம் 31 சென்ட் வருது. இடம் தரவாடகைக்கு கொடுக்கறனாலும் கொடுக்கலாம். இங்கேருந்து எய்ம்ஸ் வந்து கரெக்டாக 8 கிலோமீட்டர் வரும். இதுதான் மேலக்கோட்டை ஜங்ஷன். ஜங்ஷன்லேயே இருக்கும் இந்த இடம். இந்த இடம் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்கும் வேணும் அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.